வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ வாங்கம்பா, நம்ம 14ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம். 14ஆம் தேதி ரிசல்ட்டு 398 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ 398க்கு ஸோ நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பி போர்ட்லேயே வச்சிட்டோம்ப்பா. ஸோ 9 8 அப்படின்ட்டு பி போர்ட்லேயே வச்சிட்டோம். ஸோ வச்சதெல்லாம் நமக்கு பி போர்டு 9ங்கிறத மட்டும் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி 92 97 அப்படின்ட்டு ஸோ ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சாம்பா. ஸோ நம்ம பிசி பாஸ் ஆக வேண்டியது. ஏபியில் 59 கொடுத்துருக்கோம், வந்தது 39 வந்துருச்சு. ஸோ 14ஆம் தேதி வெற்றி மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ நம்ம இப்போ வந்து 13ஆம் தேதி பிசி வின்னிங் கொடுத்தோம். ஸோ 98 அப்படின்ட்டு ஒரு பிசி வின்னிங் கொடுத்தோம். சாரி, 980 அப்படின்ட்டு ஸோ பிசி வின்னிங் கொடுத்தோம். ஸோ 14ஆம் தேதி வெற்றி மிஸ் ஆனாலும் 15ஆம் தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. ஸோ உங்கள் கணிப்புலையும் நம்ம எடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் உங்கள் கணிப்புலையும் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ கேஎல் 15/2/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள், கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரி லாஸ்ட் டைம் 2:50 புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ வெற்றி போன ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். அதாவது வெற்றி போனால் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பரு 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பர் சேவ் பண்ணி வச்சு ஸோ ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அதாவது 60 ரூபா டிக்கெட்டில் ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபா. ஸோ அமௌண்ட் ஏற்றிருக்கா. ஸோ அதனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபா இருக்கும். ஸோ அது ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. ஸோ அதனால் ஸோ வின்னிங்கு ப்ரைஸை அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். சரிங்களா? ஏ போர்டில் 2 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 4 2 3 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 9 5 0 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸ் அதிகமாக எடுத்தாலும் ஸோ நான் மார்க் பண்ணி கொடுத்தது 49 29, சாரி 39 25. ஸோ அந்த மூணு நம்பரை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ 249, 245, 240, 239, 229, 225, 220 அப்படின்னு எடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து 3ல் வந்துச்சுன்னா 30, 35. ஸோ கணிப்பில் வந்துச்சுன்னா மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து 9 நம்பரும் அந்த போர்டு உள்ளது அப்படியே கொடுத்தா 9 நம்பர் வரும். ஸோ நம்ம வந்து 2 நம்பர் கம்மி பண்ணியிருக்கோம். ஸோ 2 நம்பரு 30, 35 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 2ங்கிற நம்பரு ஸோ எடுத்திருக்கோம். ஸோ 4 நம்பர்ஸ் கணிப்பு, இந்த கணிப்பு பார்த்துருவோம்ப்பா. ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்ப்பா. ஸோ இதில் வந்து 491, 358, 0 20, 220 அப்படின்னு கிடைக்குது. ஸோ 20 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி. ஸோ இங்கேயும் நம்ம 20 கொடுத்துருக்கோம்பா. இங்கேயும் அதே நம்பர் தான் 220 கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் கணிப்பில் 220, 0 20 வருது. அதே மாதிரி ஏபியில் 49, 35, 0 2, 22 அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏபி. ஏசியில் 41, 38, 00, 20 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ அதாவது ஒரு நம்பரு ஸோ டபுள்ஸாக வந்தால் 949, ஸோ 499, அதாவது பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ கணிப்பில் இருந்துச்சுனால் ஸோ 2 வர்ற மாதிரி இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து இங்கே நம்ம 49 கொடுத்துருக்கோம். ஸோ கணிப்பில் வந்து 99 சப்போஸ் பிசி வந்துச்சுன்னா ஸோ பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சி.